கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஏசாயா 43 அதனுடைய 4வது வசனம், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். ஆமேன். தேவனுடைய பிள்ளைகள் கனம் பெற்றவர்கள். தேவனுக்கு அருமையாய், தேவனுக்கு பிரியமாய், தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய சித்தத்தை செய்து தேவனுக்கென்று வாழுகிற பிள்ளைகள் கனம் பெற்ற பிள்ளைகள். யார் ஆண்டவருக்கு பிரியமாய் இந்த நாளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? யார் ஆண்டவருடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? யார் ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுத்தி நடந்து கொண்டிருக்கிறீர்கள்? உலகத்திலே ஒருவேளை உங்களுக்கு கனவீனமாய் காணப்படலாம். நீங்கள் தேவனை ஆராதிக்கிறதுனாலே, தேவனுக்கு உண்மையாய் காணப்படுகிறதுனாலே, தேவனுடைய வார்த்தை ஏற்றுக்கொண்டு அதிலே நடக்கிறதுனாலே, தேவனை ஆராதிக்கிறதுனாலே ஒருவேளை நீங்கள் கனம் இல்லாதவர்களாய், மதிப்பு இல்லாதவர்களாய், ஒருவேளை கனவீனப்படுத்தப்பட்டவர்களாக காணப்படலாம். ஆனால் தேவனுக்கு நீங்கள் பிரியமானவர்களாக, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வசனத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களாய் நீங்கள் காணப்பட்டீர்களே ஆனால் நீங்கள் அவருடைய அருமையான பிள்ளைகளாய் காணப்படுகிறீர்கள். அப்படி நீங்கள் அவருக்கு அருமையான பிள்ளைகளாய் காணப்படும் போது உங்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தருகிற கனம் உண்டாகும். அவர் தருகிற வெகுமதி உங்களுக்கு உண்டாகும். உலகம் தருகிற கனம், உலகம் தருகிற வெகுமதி, ஒருவேளை இந்த உலகத்தில் நீங்கள் வெற்றி பெற்றால், நீங்கள் செய்கிற தொழிலிலே வெற்றி பெற்றால், நீங்கள் படிக்கிற கல்வியிலே வெற்றி பெற்றால் ஒரு கனம் உண்டாகும், ஒரு வெகுமதி உண்டாகும். சற்று காலம், கொஞ்ச காலம் அந்த வெகுமதி தெரியப்பட்டு கொண்டிருக்கும், அதுக்கு பிறகு மறைந்து போகும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் காணப்படுகிறீர்களே ஆனால் தேவன் உங்களுக்கு ஒரு வெகுமதியை தருவார். இவன் என்னுடைய நேசகுமாரன், இவன் நீதிமான், இவன் தேவனுடைய பிள்ளை, இவன் தேவனுடைய மகன், இவன் தேவனுக்கென்று வாழ்கிற தேவ பிள்ளை என்ற தேவன் ஒரு வெகுமதியை நமக்கு தருவார். இவன் பரலோக ராஜ்யத்துக்கென்று ஆயத்தமாய் கொண்டிருக்கிற தேவ மகன், இவன் என்னை ஆராதிக்கிற பிள்ளை, இவன் நீதிமான், என்னுடைய குமாரன் என்ற ஒரு வெகுமதியை, என்னுடைய பிள்ளை என்ற ஒரு வெகுமதியை, ஒரு கனத்தை தேவன் உங்களுக்கு தருவார். அப்படி கனம் பெற்று காணப்படுகிற தேவ பிள்ளைகள் நிச்சயம் தேவனுடைய கரத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தகுதியானவர்களாய் காணப்படுவீர்கள். அதனால இந்த நாளிலே உலகத்திலிருந்து நமக்கு கனம் உண்டாக வேண்டும், உலகத்துக்கு நாம் அருமையாய் காணப்பட வேண்டும், உலகத்தை சார்ந்து உலக போற போக்கிலே நாம் காணப்பட வேண்டும், உலக ஜனங்களுக்கு நாம் அருமையானவர்களாய் இருக்க வேண்டும், மற்ற ஜனங்களுக்கு நாம் பிரியப்படுகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமே என்று எண்ணாமல் ஆண்டவருக்கு அருமையாய் காணப்பட வேண்டும். ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எந்த நிந்தைகள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நாம் காணப்படும் போது தேவன் நம்மை கனப்படுத்துவார். உலகம் ஒருவேளை கனவீனப்படுத்தும், உலகம் ஒருவேளை அவமானப்படுத்தும், உலகம் ஒருவேளை கிண்டல் பண்ணும். ஆனால் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் காணப்படும் போது தேவன் உங்களை கனப்படுத்துவார். தேவன் உங்களுக்கு வெகுமதியை தருவார். தேவன் உங்களுக்கு பரிசை தருவார். அவருடைய கனம் உங்களுக்கு உண்டாகும். அவருடைய வேலையை நீங்கள் செய்யும் போது அவருடைய கனம் உங்களுக்கு உண்டாகும். அவரை நீங்கள் தேவனென்று ஏற்றுக்கொண்டு, அவரை நீங்கள் தகப்பனென்று ஏற்றுக்கொண்டு அவருக்காக நீங்கள் வாழும்போது அவர் உங்களை கனப்படுத்தி ஆசீர்வாதப்படுத்தி நன்மையினால் நிரப்பி தேவன் உங்களை மகிமையிலே நிரப்புவார். அதனாலே அவருடைய கனத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, அவருடைய பரிசை பெற்றுக்கொள்ளும்படியாக அவருக்கு அருமையான பிள்ளைகளாய் நாம் வாழ முயற்சிப்போம். தேவன் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார்.